கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய மாபெரும் கிருபையால் அவன் நம்மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய ஜும்மா என்கிற வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனிதர்களை படைத்து அந்த மனிதர்களை மற்ற ஜீவராசிகளிடமிருந்து மற்ற உயிரினங்களிடமிருந்து வேறுபடுத்தக்கூடிய வகையிலே பகுத்தறிவு என்கிற ஒரு அருட்கொடையை வழங்கியிருக்கின்றான். மனிதர்களை பிற உயிர்களிடமிருந்து வேறுபடுத்தக்கூடிய ஒரே அம்சம் இந்த பகுத்தறிவு தான். அப்படிப்பட்ட இந்த பகுத்தறிவை பெற்றிருக்கக்கூடிய மனிதன் அந்த பகுத்தறிவை சரியான முறையிலே தன்னுடைய வாழ்க்கையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பகுத்தறிவு இல்லாமல் முட்டாள்தனமாக அறிவில்லாமல் ஒரு மனிதன் நடந்துவிடக்கூடாது என்று இஸ்லாமிய மார்க்கம் வலியுறுத்துகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடும் பொழுது, லா யல்தகுல் மூமினு ஜுஹுரின் வாலிதேன், ஒரு இறை நம்பிக்கையாளன் ஒரு மூமின் ஒரு பொந்திலே இரண்டு தடவை குட்டுப்பட மாட்டான் என்று குறிப்பிடுகிறார்கள். கொட்டுப்பட மாட்டான் என்று குறிப்பிடுகிறார்கள். ஒரு பொந்து இருக்கிறது, அந்த பொந்துல ஏதாவது ஒரு பொருள் இருக்குது என்று நம்ம கையை விடுறோம். கையை விட்டோம்னா உள்ள பாம்பு கொத்திருது. பாம்பு கொத்துன பிறகு கையை எடுத்துட்டோம். திரும்ப அந்த பொந்துக்குள்ள ஒரு அறிவு உள்ளவன் கையை விடலாமா? பாம்பு இருக்கு, திரும்ப விட்டா கூட திரும்பவும் பாம்பு கொத்தும் அப்படின்னு நினைச்சு கையை விடாம இருக்கணும். இதுதான் ஒரு அறிவாளியாக இருக்கக்கூடியவன் பகுத்தறிவு உள்ளவனுடைய செயல்பாடா இருக்கும். ஆனா அதே மீறி திரும்பவும் கையை விடுறான்னு சொன்னா அவன் வந்து முட்டாளா தான் இருக்க முடியும். அப்படிப்பட்டவன் இறை நம்பிக்கையாளனே கிடையாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்ப நம்ம பகுத்தறிவை, நம்முடைய அறிவை, புத்திசாலித்தனத்தை நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நிகழ்விலும் நாம் பயன்படுத்த வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. முட்டாளாக இருக்கக்கூடியவன் இறை நம்பிக்கையாளனாக இருக்க மாட்டான் என்று குறிப்பிடுகிறது இஸ்லாம். ஒரு தொழிலாக இருந்தாலும், ஒரு உலக விஷயமாக இருந்தாலும், மார்க்க விஷயமாக இருந்தாலும் ஒரு இறை நம்பிக்கையாளன் என்பவன் தன்னுடைய புத்திசாலித்தனத்தை, பகுத்தறிவை பயன்படுத்தி தான் அந்த செயல்பாடுகளில் ஈடுபட வேண்டும். உலக விஷயத்துல தொழில் செய்யறோம், வியாபாரம் செய்யறோம், ஒரு தடவை நஷ்டம் வருது, திரும்பவும் அதே தொழிலை செய்யறோம், திரும்பவும் நஷ்டம் வருது, அதன் பிறகு திரும்ப செய்யறதுக்கு ஒரு முஸ்லீம் வந்து ஒரு இறை நம்பிக்கையாளன் யோசிக்கணும். வேற வேற துறைக்கு தான் போகணும். முதல்ல இடத்தை விற்பான், வீடை விற்பான், நகையை விற்பான், திரும்ப திரும்ப வித்து வித்து கடைசியில குடும்பத்தை நடுத்தரில் கொண்டு விடக்கூடிய நிலைமைக்கு ஒரு இறை நம்பிக்கையாளன் போயிடக்கூடாது. அவன் அந்த தொழிலில் நமக்கு நஷ்டம் வருதா, அப்ப இதுல இருந்து வேற தொழிலுக்கு போவான் என்று சொல்லி தன்னுடைய துறையை மாத்தணும். அதுல யோசிச்சு வேற ஏதாவது செயல்பாடுகளை, வேற ஏதாவது நடைமுறைகளை நம்ம செய்ய முடியுமா என்று பார்த்து அதிலிருந்து நம்ம முன்னேறுவதற்கான முயற்சியை செய்யக்கூடியவன் தான் ஒரு இறை நம்பிக்கையாளா இருக்க முடியும். புத்திசாலித்தனமா இருக்க வேண்டும். இஸ்லாம் அதைத்தான் வலியுறுத்தி. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சஹாபி உருவத் இப்னு ஜாத் ரலியல்லாஹு அன்ஹு அவரை கூப்பிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு தினாரை கொடுத்து நீங்க ஒரு ஆடு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பி விடுறாங்க. அந்த மனிதர்கிட்ட ஒரு ஆடு வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்பி விடுறாங்க. அந்த மனிதர் நல்ல புத்திசாலி, நல்ல பேச்சு திறமை உள்ளவர், நல்ல பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் உள்ள மனிதர், அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு எப்படி பேசணும் எப்படி நடக்கணும்னு தெரிந்த மனிதர். அவரோட ஒரு தினாரை வாங்கிட்டு போறாரு, சந்தைக்கு போறாரு. அந்த ஒரு தினாரை வைத்து தன்னுடைய வாய் சாமர்த்தியத்தால் 2 ஆடுகளை வாங்குறாரு. 2 ஆடுகளை வாங்கி வர்ற வழியிலேயே ஒரு ஆடை வித்துறாரு, ஒரு தினாருக்கு வித்துறாரு. இப்ப அவரு ஒரு தினாரும் கையில வந்துட்டுது, ஒரு ஆடு எக்ஸ்ட்ரா கிடைச்சிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து கொடுக்குறாரு. ஃபஸ்தரா லஹு சாஅத்தைன், ஒன்னை வித்துக்கிட்டு கொலா இதுதாகுமா பிதினார் ஒரு ஜா பிஸ்தாத்தி ஒரு தினார். அவர் வந்து அந்த ஒரு தினாரையும் ஒரு ஆடையும் ரசூல்லாட்ட கொண்டு கொடுக்குறாரு. ரசூல்லா எப்படி இருக்கும், நம்ம ஒரு தினாரை கொடுத்து விட்டு ஒரு ஆடு வாங்கிட்டு வர சொன்னோம், இவர் என்ன பண்றாரு, ஒரு ஆடு வாங்கிட்டு வந்துட்டாரு, கொடுத்த ஒரு தினாரையும் கொண்டு வந்துட்டாரு என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபதாலஹு பில் பரக்காத்தி ஃபீ பைஹி, உன்னமா உனக்கு வந்து அல்ல அருள் புரியட்டும், நல்ல வியாபாரத்துல உனக்கு செழிப்பு தரட்டும் என்று சொல்லி ரசூல்லா அவரை பாராட்டி அவருக்காக துஆ செய்ததாக நம்ம செய்து பார்க்க முடியுது. அப்போ ஒரு இறை நம்பிக்கையாளர், ஒரு மூமின், ஒரு முஸ்லிம் எப்படி இருக்குன்னு சொன்னா வியாபாரத்திலேயோ எந்த விஷயத்திலேயோ ஒரு புத்திசாலித்தனமா நடக்கக்கூடியவனா இருக்கணும், தந்திரம் உள்ளவனாக இருக்க வேண்டும். பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் சொல்லுவாங்கல்ல, டாக்டிக் லைஃப் சொல்லி, அந்த மாதிரி ஒரு மனுஷன் இருக்கணும். தன்னுடைய திறமையை பயன்படுத்தக்கூடியவனா இருக்கணும், முட்டாளாக இருக்கக்கூடாது, அறிவாளியா இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு வலியுறுத்து. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனாலதான் அந்த மனிதருக்காக பாராட்டி பிரார்த்தனை பண்றாங்க. நம்ம பிள்ளைகிட்ட ஒரு 10 ரூபாய் கொடுத்து விட்டு ஒரு சாணத்தை வாங்கிட்டு வர சொன்னோம்னா அவன் 10 ரூபாய்க்கு 100 ரூபாய் சாணத்தை வாங்கிட்டு வந்து நீ 90 ரூபாய் தாங்க கூட ஆகி போச்சு வந்து கேட்டு நிற்பான். அந்த மாதிரி நம்ம பிள்ளைங்க இருக்குது. இப்ப அந்த பிள்ளைகளுக்கு சின்ன வயசுல நம்ம என்ன சொல்லணும், இந்த மாதிரி பேச்சு திறமை உள்ளவராக நம்ம வளர்க்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வந்து பாராட்டியதாக நம்ம செய்தியை பார்க்க முடியாது. அப்ப எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்முடைய அறிவு திறமையை நம்ம பயன்படுத்தக்கூடியவர்களா இருக்கணும். இது வந்து ஒரு வியாபாரம், ஒரு இக்கட்டான சூழலா இருந்தாலும் அந்த நேரத்திலையும் நம்ம வந்து அறிவுத்திறனை பயன்படுத்தணும். அல்லாஹ் மேல நம்பிக்கை வைக்கணும், தவக்கல் வைக்கணும். ஆனா அந்த தவக்கல் வந்து எப்படிப்பட்ட தவக்கலா இருக்கணும், இறைவன் எல்லாம் பார்த்துக் கொள்வான் என்று சொல்லி நம்ம வீடை திறந்து போட்டுக்கிட்டு போயிடக்கூடாது. வீடை பூட்டிக்கிட்டு அல்லாட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு போகணும். நல்லா படிச்சுக்கிட்டு பரீட்சை எழுத போகணும். நம்ம படிக்காட்டாலும் அல்லாட்ட துவா செய்வோம், தொழுவோம், அல்லாஹ் மார்க் வாங்கி தந்துரும் அப்படின்னு நினைச்சிட்டு போகக்கூடாது. நம்ம ஒட்டகத்தை கட்டி போட்டுட்டு துவா செய்யணும் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. இப்ப அந்த மாதிரி எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலும் அல்லாஹ் மேல தவக்கல் வைக்கிறது, அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கிறது, அது ஒரு பக்கம் இருக்கும். அல்லாஹ் நம்மோடு இருக்கான், அல்லாஹ் உதவி செய்வான் என்று அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கணும். ஆனா அதே நேரம் அதோடு சேர்த்து நம்முடைய பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், நம்முடைய அறிவு திறமை, நம்முடைய புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தும், திட்டமிடலையும் நம்மிடம் இருக்கக்கூடியதாக பார்த்துக் கொள்ளணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்கு பயங்கர அச்சுறுத்தல் வந்து மக்கால இருந்தது. அவங்களை கொலை செய்வதற்கு அதிகமான இளைஞர்களை வந்து அனுப்பி அவரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொலை செய்யறதுக்கு குறைஷிகள் திட்டமிடுறாங்க. அது ஒரு குலத்தை சேர்ந்த இளைஞர்களை அனுப்ப மாட்டாங்க. அனுப்பாம பல குலத்திலிருந்து அனுப்பி வைப்போம். ஏன் ஒரு குலத்துல உள்ளவன் போய் கொலை பண்ணிட்டாங்கன்னா அந்த கொலை பண்ணி ஒரு குலத்துக்கு மேல போய் சேர்ந்துரும். அதனால எல்லா குலத்திலிருந்து ஒரு 2-3 பேரை செலக்ட் பண்ணி அந்த இளைஞர்களை அனுப்பி விடுவோம், இவரை கொண்டுட்டு வரட்டும், அவருக்கு பரிசு கொடுப்போம் என்று சொல்லி அவங்க திட்டம் தீட்டுறாங்க. ரசூல்லா அந்த மக்கால இருந்து இது மேல இங்க இருந்தா நம்முடைய உயிருக்கு ஆபத்து, நிறைய அச்சுறுத்தல் வந்துட்டுது, இங்க இருக்க வேண்டாம் என்று சொல்லி அபூபக்கர் அவர்களை அழைத்துக் கொண்டு அவங்க அங்கிருந்து கிளம்புறாங்க, மதீனாவுக்கு போறாங்க, புறப்படுறாங்க, ஹிஜ்ரத் போறாங்க. போற டைம்ல கூட ரசூல்லா அல்லாஹ்வுடைய தூதர் தான், இறைவன் நேரடியா வஹி கிடைக்கக்கூடிய ஒரு இறை தூதரா இருந்த பிறகு கூட அல்லாஹ் பார்த்துக் கொள்வான், நம்ம பாட்டுக்கு போவோம் அப்படின்னு ரசூல்லா இருக்கல, நடக்கல. என்ன பண்றாங்க, நம்ம நேரான பாதையில போனோம்னா வடக்கு பக்கம் போனாதான் மதீனா, வடக்கு பக்கம் போனோம்னா எந்த பகுதி வழியா போனாலும் இவன் இந்த மக்களை அனுப்பி விட்டு நம்மளை தேடி கொலை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவான். அதனால ரசூல்லா என்ன பண்றாங்க, தெற்கு பக்கம் போறாங்க, அதுக்கு பேக் சைடுல போறாங்க. அந்த பகுதிக்கு தெற்கு பக்கத்துல போனா இவன் இங்க வரமாட்டான், ஏன் இந்த சைடு இவங்க போறதுக்கு வாய்ப்பு இல்ல, மதீனா அங்கதான் இருக்கிறது என்று அவன் இங்க தேட மாட்டான் அப்படின்னு சொல்லி ரசூல்லா என்ன பண்றாங்க, போற திசைக்கு எதிர் திசையில பயணம் மேற்கொள்றாங்க. பயணம் இது ஒரு திட்டமிடல். பயணம் மேற்கொள்றதோடு மட்டும் இல்லாம ரசூல்லா என்ன யோசிக்கிறாங்க, நம்ம வந்து உடனே திரும்ப அங்க போயிட்டு திரும்ப போனோம்னா அப்போ இவன் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஒரு 3 நாள் ஏதாவது ஒரு இடத்த தங்குவோம் என்று சொல்லி ஒரு குகையில போய் தங்குறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு குகையில தங்கி கொண்டு அந்த 3 நாட்களும் அந்த இடத்துல அந்த மக்களை இவங்களை கொலை செய்யறதுக்கான திட்டம் தீட்டின அந்த மக்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது, என்ன மாதிரியான பிளான் எல்லாம் போடுறாங்க என்று தெரிந்து கொள்வதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் அவர்களுடைய மகன் அப்துல்லா அவர்களை வந்து ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறாங்க. அவர் என்ன பண்ணுவாரு, அந்த பகலை ஃபுல்லா அந்த ஊர்ல இருந்துக்கிடுவாரு. ஊர்ல இருந்து மக்கள் கூட மக்களா பழகி இவங்க என்னென்ன பேசுறாங்க, என்னென்ன செய்யறாங்க, என்னெல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு இரவு ஆன உடனே குகைக்கு வந்துருவாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவ்வளவு தகவலையும் சொல்லிவிட்டு சஹருக்கு காலையில விடிய காலையில திரும்ப ஊருக்கு போவார். அந்த மக்களுக்கு அந்த 3 இரவு 3 நாட்களும் அந்த அப்துல்லா அவர்கள் வந்து அந்த ஊர்ல இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சது. இவரு போய் அந்த விஷயங்கள் எல்லாம் சொன்னது எதுவுமே அவங்களுக்கு தெரியல. இதே மாதிரி இன்னொரு அவங்களுக்கு உணவு வேணுமா, அந்த உணவுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. அபூபக்கர் அவருடைய அடிமையா இருந்த ஒருத்தர், அவர் ஹாமிதின் புகைலா என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து அவர் ஆடு மேய்க்கக்கூடியவர், அவர் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அவர் என்ன பண்ணுவாரு, ஆடு மேய்க்கிற மாதிரி அப்படி அந்த பகுதிக்கு ஆடு மேய்ச்சிட்டு போயிட்டு இரவு ஆன உடனே அந்த பாலை கொண்டு போய் ரசூல்லாவுக்கும் அபூபக்கர் அவர்களுக்கும் கொடுத்துக்கிட்டு அங்க தங்கிட்டு திரும்ப அவர் வீட்டுக்கு வந்துருவார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது வந்து 3 நாள் வரைக்கும் 3 இரவுகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல அவ்வளவு திட்டமிடலோடு அல்லாஹ் மீது தவக்கல் வச்சிருந்தாங்க. அல்லாஹ் நம்மோடு இருக்கிற என்ன இருந்தது, ஆனாலும் ஒரு திட்டத்தை வகுத்தாங்க. என்ன, ஒரு 3 நாள் வரைக்கும் நம்ம எங்கேயாவது இருந்தோம்னு சொன்னா இவங்க எல்லா இடம் தேடி பார்ப்பாங்க, நம்ம கிடைக்கலன்னு சொன்னா அப்படியே அமைதி ஆயிடுவாங்க, இனிமேல் தேட வேண்டாம்னு விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம நேரான திசையில போனோம்னா நம்மளை பிடிக்க முடியாது என்று ரசூலுல்லாஹ் திட்டமிட்டு தன்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அங்க தங்கி இருந்து 3 நாளைக்கு அப்புறம் தான் அங்கிருந்து கிளம்புறாங்க. ஒரு பிரச்சனை இல்லாம போய் சேர்றாங்க. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லா வகையிலும் உதவி செய்வான் என்று ரசூலுல்லாஹ் எண்ணிய பிறகு கூட தவக்கல் வைத்திருந்தாலும் அவங்களுடைய பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை பயன்படுத்தினாங்க. அவங்களுடைய புத்திசாலித்தனம், அவங்களுடைய அறிவு திறமை, பகுத்தறிவு, இதுதான் அல்லாஹ் வந்து மனிதர்களுக்கு வழங்கிய அந்த அருள்கொடையை ஒவ்வொரு மனிதனும் பயன்படுத்த. ஒரு மூமின் வந்து இப்படிதான் இருக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில நமக்கு தெரியக்கூடிய பாடம். இப்ப நம்ம வந்து நம்ம அல்லாஹ் தருவான், அல்லாஹ் சில பேருடைய பழக்க வழக்கமே எப்படி இருக்குன்னு சொன்னா, அல்லாஹ் நமக்கு தருவான், நம்ம துவா செய்யறோம், நம்ம தொழுறோம், எல்லாத்தையும் அல்லாஹ் தந்துட்டு தருவான் அப்படிங்கிற மாதிரி என்ன சில பேர் தரலன்னு சொன்னா பள்ளிவாசல் பக்கமே வருவான். இந்த மாதிரி மக்கள் நிறைய இருக்கிறாங்க. இறைவன் நம்ம கேட்டு என்னத்தை கிடைக்க போகுது, அவன் தான் ஒண்ணுமே தரலையே என்று சொல்லி இறைவன் மீது தவக்கல் மட்டும் வைக்கிறார்களே தவிர முயற்சியை மேற்கொள்ள மாட்டாங்க. தங்களுடைய புத்திசாலித்தனத்தை, தங்களுடைய அறிவு திறமையை, முயற்சியை பயன்படுத்த மாட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே மாதிரி பத்ரு போர்க்களம், அந்த போர்க்களத்துல இரவு முழுக்க இருந்து அழுதாங்க ரசூல்லா. கண்ணீர் மல்க இறைவன் அழுது துவா செய்தாங்க. பெருமனை துவா கேட்டு அழுது வடிஞ்சிட்டு அல்லாஹ் நீ பார்த்துக்கொண்டு விட்டு தூங்கல. அந்த நேரத்துல கூட அல்லாஹ்விடம் துவா செய்த பிறகும் இவங்களும் ஒரு அவங்களுக்கான ஒரு ஏற்பாடுகளை பண்ணாங்க, திட்டமிடலை உண்டாக்குனாங்க. என்ன பண்ணாங்க, சில பேரை அனுப்பி விட்டு அங்க எத்தனை பேர் அங்க நமக்கு எதிரி படை வந்திருக்கிறாங்க, அதை பார்த்துட்டு வாங்க என்று சொல்லி அனுப்பி விடுறாங்க. அங்க அனுப்பி விட்டவங்க ரெண்டு பேரை தூக்கிட்டு வந்துடுறாங்க. எதிரி படையில இருந்து ரெண்டு பேரும் தூக்கிட்டு வந்துடுறாங்க. தூக்கிட்டு வந்த உடனே அந்த ரெண்டு பேரை கூப்பிட்டு ரசூலுல்லாஹ் விசாரிக்கிறாங்க. அங்க என்னென்ன என்னென்ன படைகள் வந்திருக்குது, எவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க என்று கேட்கும் பொழுது அந்த மனிதர் மற்ற எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு. ஆனா எத்தனை பேர் வந்திருக்காங்க மட்டும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அவங்க நீங்க என்ன பண்ணாலும் பரவாயில்ல, என்ன செய்தாலும் பரவாயில்ல, எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க என்ற எண்ணிக்கையை நான் சொல்ல மாட்டேன் என்று சொல்லி அந்த மனிதர் நிமிர்ந்துட்டாரு. அந்த நேரத்துல ரசூலுல்லாஹ் அவங்களுடைய அறிவு திறமை, பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை பயன்படுத்தி அந்த மனிதர்கிட்ட அழகா கேள்வி கேட்கிறாங்க. சரி, நீ சொல்ல வேண்டாம்பா, எத்தனை பேர் வந்தா சொல்ல வேண்டாம், நீ எத்தனை ஒட்டகத்தை அறுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அவரு அந்த என்ன பண்ணாரு, ரசூலுல்லாஹ் எதுக்கு கேட்கான்னு வழங்காமலே நாங்க 100 ஒட்டகம் அறுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ரசூலுல்லாஹ் உடனே அங்க மைண்ட் செட்ல கணக்கு போட்டாச்சு, ஒரு ஒட்டகத்தை அறுத்தா ஏறக்குறைய 80 90 100 பேர் சாப்பிடலாம், அப்ப 100 ஒட்டகம்னா 1000 பேர் இவங்க வந்திருப்பாங்க என்று அதற்கு தகுந்த மாதிரியான ஏற்பாடுகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து கொண்டார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்க முடியுது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி நிகழ்வுகள் வரும் பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி தங்களுடைய மூளையை பயன்படுத்தி, தங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அந்த மாதிரியான செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டார்கள். இன்னைக்கு உலகத்துல எடுத்துக்கொள்ளுமே, யாரெல்லாம் வந்து பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், அறிவு திறமை, புத்திசாலித்தனத்தோடு இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லாம் இந்த உலகத்துல வந்து பெரிய அரசியல்வாதிகளா இருந்தாலும் சரி, பெரிய அறிஞர்களா இருந்தாலும் சரி, பெரிய சீர்திருத்தவாதிகளா இருந்தாலும் சரி, புகழின் உச்சிக்கு செல்லக்கூடியதை நம்ம பார்க்கிறோமா இல்லையா? கடந்த காலத்துல வாழ்ந்த அரசியல்வாதிகள்லாம் வந்து பெரும் புகழை அடைந்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா அவங்களுடைய பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் தான், அவங்களுடைய புத்திசாலித்தனம் தான். அதனை வைத்து தான் அவங்க அந்த நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க. நம்ம பார்த்தோம்னா அறிஞர் அண்ணாவை பத்தி எல்லாம் சொல்லுவாங்க, பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுக்கு அவரை விட்ட ஆள் கிடையாது. ஒவ்வொரு விஷயத்தையும் அப்புறம் ஒரு மதக்கலவரமா அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி டேக்கிள் பண்ணணுமோ அதை அப்படி டேக்கிள் பண்ணுவார். அதனாலதான் அவர் அந்த நிலைமைக்கு வர முடிந்தது என்று சொல்லி இன்றைக்கு கூட நம்ம உயரிய பொறுப்புல இருக்கக்கூடிய அமைச்சர்களை கூட சில பேர் சொல்லுவாங்க, நாட்டோட பிரதமரை கூட சொல்லுவாங்க, அவருடைய கருத்து, நம்ம கொள்கை ரீதியாக வேறுபாடு கருத்து வேறுபாடு இருந்தா கூட அவருடைய பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை கூட அவரை சார்ந்தவர்கள் போடக்கூடிய நம்ம பார்க்க முடியுது. அப்ப அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் புத்திசாலித்தனத்தோடு இருக்கக்கூடியவர்கள் வாழ்க்கையில் மேல்நிலைக்கு வந்த நிகழ்வுகளை உலகத்துல நம்ம கண்கூடா பார்க்க முடியுது. யாரெல்லாம் புத்திசாலித்தனம் இல்லாம பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்லாம இருக்கிறாங்களோ அவங்களுடைய அரசியல் வாழ்க்கையும் சரி பொது வாழ்க்கையும் சரி சந்தி சிரிக்கக்கூடிய நிலைமை இன்னைக்கு நம்ம கண் கூட பார்க்க முடியுது. அப்ப நம்ம ஒரு முஸ்லீம் ஒரு இறை நம்பிக்கையானா இருக்கக்கூடியவன் ஒவ்வொரு விஷயத்திலையும் வந்து தன்னுடைய அறிவை பயன்படுத்தக்கூடியவனா இருக்கணும். அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தக்கூடியவனா இருக்கணும். அதுல தவறுனால கொஞ்சம் கவனக்குறைவா இருந்தா பெரும் நஷ்டத்துல அவன் ஆளாக வேண்டும், உயிரே போகக்கூடிய நிலைமை வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு 10 பேரை இஸ்லாத்தை கற்றுக்கொள்வதற்காக சில அரபு குலங்கள் கேட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க 10 பேரை. அந்த 10 பேரு யாருடைய தலைமையில போறாங்க? ஆசிம் பின் தாபித் என்று சொல்லக்கூடிய ஒருத்தருடைய தலைமையில அனுப்பி வைக்கிறாங்க. அது 10 பேரும் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அது போறது எதுக்கு ரசூலுல்லாஹ் அனுப்பி வைக்கிறாங்கன்னா, இந்த இஸ்லாத்தை கற்றுக் கொடுக்கிறது நம்ம கேட்கிறாங்க, நம்ம அனுப்பி வைக்கிறோம். அவன் உண்மையிலே இஸ்லாத்தை கற்றுக்கொள்வதற்கு கேட்கிறானா இல்லைன்னா வேற ஏதாவது பிரச்சனை பண்றதுக்கு மக்களை கொலை செய்யறதுக்கு கேட்கிறானா என்று தெரிந்து கொள்வதற்காக முதல்ல ஒரு 10 பேர் கொண்ட குழுவை அனுப்பி வைப்போம் சொல்லி ரசூலுல்லாஹ் அனுப்பி வைக்கிறாங்க. இவங்க 10 பேரும் போனவங்க ஒரு இடத்துல போய் தங்குறாங்க, ஓய்வு எடுக்கிறாங்க, சாப்பிடுறாங்க, அங்கிருந்து கிளம்புறாங்க. அந்த பகுதி எதிரியுடைய பகுதியா இருக்குது. அவர்கள் என்ன பண்றாங்க, யார் அப்படி அந்த பகுதியா வரும்பொழுது பாக்குறாங்க, இங்க யாரோ சாப்பிட்டுட்டு போன மாதிரி தடை இருக்குது அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. சாப்பிட்டு சரி ஒரு நம்ம நாட்டுக்காரனா இருக்குமா அப்படின்னு சொல்லி விசாரிச்சு தோண்டி திரும்பி பார்க்கும் பொழுது அங்க பேரித்தம்பளத்துடைய கொட்டை கிடைக்குது. அந்த பேரித்தம்பளத்தினுடைய கொட்டையை பாக்குறாங்க, அது வந்து சிறியதா இருக்குது. சிறியதா இருந்தோம்னா மதீனால உள்ள அது கொட்டை வந்து வேற வேற மாதிரியான உருவத்திலையும் சிறியதாகவும் இவங்க நாட்டுல உள்ளது பெருசாக இருக்கிற மாதிரி அந்த இருந்தது. அவங்க பார்த்த உடனே இது மதீனால இருந்தா இவங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த அந்த படை அந்த 10 பேருடைய கவனக்குறைவு இவங்களை பின்தொடர வைக்குது. இவங்க அந்த எதிரி படை வந்து அவங்கள பின்தொடர்ந்து போய் 100 வாழ்படை வீரர்கள் சொல்லி பரிசு அந்த 100 பேர் சேர்ந்த 10 பேரை அந்த இடத்துல அவங்கள அரெஸ்ட் பண்றதுக்கு கூப்பிடுறாங்க. இவங்க வரமாட்டான்னு சொல்றாங்க. திரும்ப அம்பு எரிஞ்சு கொலை செஞ்சுதான் நம்ம செய்தியை பார்க்க முடியும். ரசூலுல்லாஹ் இதற்காகவே இதுல வருத்தப்பட்டு பல நாட்கள் அவங்க குனூத்து நாசியா ஓதுன செய்தியை நம்ம பார்க்க முடியுது. அப்ப இந்த 10 பேர் அந்த இடத்துல அவங்க சாப்பிட்டு விட்டு கிளம்பும் பொழுது எந்த ஒரு தடயமும் இல்லாமல் கவனத்தோடு தங்களுடைய அறிவை பயன்படுத்தி சென்றிருந்தாங்கன்னா அவங்க உயிர் அந்த இடத்துல போயிருக்காது. அப்ப அந்த கவனக்குறைவு ஒரு மனிதனுடைய உயிரை கூட பாதிக்கக்கூடிய நிலைமைக்கு கொண்டு போயிருது என்பதை நம்ம பார்க்க முடியும். ஆனா அதே நேரம் நம்ம சமயோசிதமாக புத்திசாலித்தனமாக ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணோம்னா அது மிகப்பெரிய வெற்றிக்கு கொண்டு போகிறதையும் நம்ம கடந்த கால வரலாறுகள்ல பார்க்க முடியுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதைபியா உடன்படிக்கை நடந்ததை நம்ம பார்க்க முடியும். ரசூலுல்லாஹ் ஹுதைபியா உடன்படிக்கையில அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க இந்த தடவை வந்து இது பண்ண முடியாது, ஹஜ் பண்ண முடியாது, திரும்பி போயிருங்கன்னு சொல்றாங்க. ரசூல்லா என்ன பண்றாங்க, அவங்க சொல்றதை கேட்டு சரி அவங்க யோசிச்சு பாருங்க, ரசூல்லா இந்த தடவை நம்ம போகணும்னு சொல்லி முயற்சி பண்ணி போனோம்னு சொன்னா கண்டிப்பா பிரச்சனை தான் வரும், உயிர் பலிகள் ஏற்படும், அவங்க சொன்னதையே நம்ம கேட்டு நம்ம இங்கிருந்து கிளம்பிடுவோம் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்றாங்க, அங்கிருந்து கிளம்புறாங்க. ஆனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அது பிடிக்கல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன பண்றாங்க, இதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கடும் கோபத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து வாக்குவாதம் பண்றாங்க. அப்படி வாக்குவாதம் பண்ண பிறகு கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளல. அந்த இடத்துல ரசூலுல்லாஹ் நல்லா யோசிச்சு பாக்குறாங்க, இந்த தடவை நம்ம மிஸ் பண்ணா கூட அடுத்த தடவை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நம்ம ஹஜ் செய்ய முடியும், அதுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும் என்று சொல்லி அந்த எதிரிகள் என்னென்ன கோரிக்கைகள் எல்லாம் வைக்கிறாங்களோ அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டார்கள். யாராவது இஸ்லாத்தை தழுவி உங்க நாட்டுக்கு வந்தாங்கன்னு சொன்னா கூட அவங்களே நீங்க திரும்ப எங்களுக்கு அனுப்பி வைக்கணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க. அதை கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொண்டு அனுப்பி வைக்கிறாங்க. ஏன் அனுப்பி வைக்கிறாங்க? அவங்க அந்த நேரத்துல யோசிச்சு பாக்குறாங்க, தங்களுடைய அறிவை பயன்படுத்தி பாக்குறாங்க. இது இந்த தடவை போனோம்னு சொன்னா அது பெரிய பெரிய பிரச்சனை தான் முடியும், இங்கேயும் கொஞ்சம் பேர் மௌத்தாவாங்க, அங்கேயும் கொஞ்சம் பேர் மௌத்தாவாங்க, அப்படிப்பட்ட நிலையை நம்ம ஏற்படுத்த வேண்டாம். அடுத்த தடவை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவர்களே நம்ம வர சொல்லி நம்ம அக்ரிமெண்ட் போடுறாங்க, அதை நம்ம பயன்படுத்திக் கொள்வோம் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுக்கு ஒத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவோ பேசி பார்த்தாங்க, ரசூலுல்லாஹ் கேட்கவே இல்லை. கடைசியா உமர் அவர்கள் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அவருடைய வார்த்தை, அவர்கிட்ட சொன்ன அந்த வார்த்தையை பிடிச்சிட்டு கேள்வி கேட்டாங்க. இப்ப நம்ம என்ன, இவர் என்ன சொல்றாரு பார்ப்போம்னு சொல்லி, நீங்க வந்து மக்காவை சந்திப்போம், ஹஜ்ஜி செய்வோம் என்று தானே எங்களை கூட்டி சொன்னீங்க எங்க ஊர்ல வச்சு, இப்ப வந்து இல்லைன்னு சொல்றீங்களே, பண்ணக்கூடாது போலான்னு சொல்றீங்களே, அப்ப நீங்க சொன்ன வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று சொல்லி ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கறாங்க. ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல அவருக்கு திரும்ப சரியான ஒரு பதிலை கொடுக்குறாங்க. யோசிச்சு பாக்குறாங்க, இவருக்கு என்ன சொல்லாங்கன்னு யோசிச்சு, நான் ஹஜ்ஜி செய்வோம் மக்காவை சந்திப்போம் என்று சொன்னேன், ஆனா இந்த வருஷம் நான் சொன்னேனா அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்கிறேன். அவருக்கு ஒண்ணும் சொல்ல முடியல, உமர் அவர்களுக்கு ஒண்ணும் சொல்ல முடியாது. ஆமா, அவங்க இந்த வருஷம் சொல்லலையே, ஆனா ஹஜ்ஜி செய்வோம் தானே சொன்னாங்க என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்ல சொன்ன அந்த வார்த்தை, அந்த அறிவு திறமையால் புத்திசாலித்தனத்தால் இந்த சொன்ன அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவர் அந்த இடத்துல அமைதியாகி அப்படி அமைதியா போய் அடுத்து அபூபக்கர்ட்ட போறாங்க. அபூபக்கர் அதே மாதிரி பதில் சொல்லி அந்த இடத்துல பிரச்சனை சால்வ் ஆகுது. அதே மாதிரி அவங்கள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து குர்பானி கொடுத்து கொண்டு அது பலிப்பிராணி அறுத்து கொண்டு முடிகளை களைந்து கொண்டு நம்ம சென்று விடுவோம் இந்த இடத்துல இருந்து என்று சொல்லும் பொழுது கூட உமர் அவர்கள் அமைதியாயிட்டாங்க. மத்த மக்களுக்கு விருப்பம் இல்லை, யாருமே செய்யறது தயாரா இல்லை. ஒண்ணு தன்னுடைய மனைவிட்ட போய் சொல்றாங்க, உம்மு ஹபீபா அவர்கள்ட்ட போய் சொல்றாங்க. அவங்க சொல்ல உம்மு சலமா அவர்கள்ட்ட போய் சொல்றாங்க. அவங்க உடனே சொல்றாங்க, நீங்க வந்து என்ன பண்ணுங்க, அவங்கள்ட்ட போய் பேசிட்டு இருக்காதீங்க, அது ஒரு பிரயோஜனம் கிடையாது, நீங்களே முதல்ல வந்து பலிப்பிராணி அறுத்துருங்க, நீங்களே முடிய களைஞ்சிருங்க, அவங்க தன்னாலே செய்வாங்க என்று சொல்லி அவங்க சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்துல அவங்க சொன்ன அந்த அறிவுரையை கேட்டு செய்யறாங்க, மக்களும் அதே மாதிரி செய்யறாங்க. இப்ப அந்த நேரத்துல அந்த மக்கள்கிட்ட போய் கடினமா சத்தம் போட்டு கோவப்பட்டு எந்த பிரச்சனையும் உண்டு பண்ண வேண்டாம் என்று அவருடைய மனைவி சொன்ன அறிவுரை அந்த நேரத்துல எவ்வளவு பயனளிக்கக்கூடியதா இருந்திருக்குது. அவர்கள் அவருடைய மனைவியா இருந்த பிறகு கூட ரசூலுல்லாவுடன் பழகி அவர்களிடம் இருந்த அந்த புத்திசாலித்தனம் அறிவுத்திறமை அவர்களுக்கு இருந்த காரணத்தினால ரசூலுல்லாஹ்க்கு இந்த ஐடியாவை கொடுக்குறாங்க.
கொடுத்த உடனே ரசூல்லா செய்யறாங்க, அந்த மக்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்ப எந்த ஒரு சூழ்நிலையும் எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் நம்முடைய அறிவை, நம்முடைய புத்திசாலித்தனத்தை, பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை நம்ம பயன்படுத்த வேண்டியது ஒரு மூமினுக்கு, ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கு அவசியமா இருக்கிறது என்பதை இந்த நிகழ்வுகள்ல பார்க்க முடிகிறது. அதே மாதிரி இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்துல ஒரு நடந்த சம்பவம். அந்த ஒரு மன்னன்ட்ட போய் பேசுறாங்க. அவன் அந்த நேரத்துல மன்னன்ட்ட போய் சொல்றாங்க, நான் என்னுடைய இறைவன், உன்னுடைய இறைவன் யாருன்னு கேட்கும்போது என்னுடைய இறைவன் உயிரையும் எடுப்பான் உயிரையும் கொடுப்பான் என்று சொல்றாங்க. சொன்னோன்னா அந்த மன்னன் சொல்றான், யூகி சொல்றான். ஒண்ணு அந்த மன்னன் எல்லாம் நானும் உயிரையும் எடுப்பேன் உயிரையும் கொடுப்பேன். எப்படி எடுப்பேன்? நான் நினைச்சா உன்னை உயிரோடு விடுவேன், நான் நினைச்சா உன்னை கொன்றுவேன், அப்ப நானும் உயிரை கொடுக்குறேன் உயிரை எடுக்கிறேன் தானே என்று சொல்லி அந்த மன்னன் சொல்றான். அப்ப அந்த நேரத்தை அவங்க யோசிச்சு என்ன பதில் சொல்றாங்க, இவனை வேற மாதிரி நம்ம பேச வேண்டும் என்று சொல்லி, இன்னல்லாஹ எகுதி பிஸ்ஸம்சி மினல் மஸ்ரிகி பகுதி பிகா மகரிபி. அதாவது என்னுடைய இறைவன் கிழக்கிற்கு உதிக்கக்கூடிய சூரியனை மேற்கில உதிக்க வைப்பான், உன்னால செய்ய முடியுமா என்று சொல்லி கேட்கிறாங்க. அவனுக்கு ஒரு பதில் சொல்ல முடியல, அப்படி வாயடைச்சு போயிடறான். அப்ப அந்த நேரத்துல அவர்கள் சொன்ன அந்த பதில் அந்த மன்னனுக்கு புத்தியில் உரைக்கிற மாதிரி போய் சேருது. அவன் நம்ம ஏதாவது நம்ம சொன்னது சரியில்லைங்கிறத உணர்ந்து கொள்ளலாம். அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு முஸ்லிம் தன்னுடைய ஒரு புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தக்கூடியவனா இருக்க வேண்டும். ஒரு கடந்த காலத்துல ஒரு அறிஞருடைய செய்தியை கூட பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுக்கு சொல்லுவாங்க. ஒரு சனாமுல்லா அமிர்தசரி சொல்லக்கூடிய ஒரு அறிஞர், அவர் வந்து ஒரு ஃபத்வா கொடுத்தார். என்ன ஃபத்வா கொடுத்தாருன்னா, முத்தசாபியாத் வசனம் குர்ஆன்ல இருக்குது, அந்த வசனத்தை எல்லாரும் புரிஞ்சு கொள்ளலாம், இது பெரிய விஷயம் கிடையாது என்று சொல்லி ஒரு ஃபத்வா கொடுக்குறாரு. அது இறைவனுக்கு மட்டுமே தெரிந்தது மட்டும் கிடையாது, அறிஞர்களும் அதை படிச்சு அதுக்கு அர்த்தத்தை சொல்ல முடியும் என்று சொல்லி ஒரு ஃபத்வா கொடுக்குறாரு. ஆனா என்ன பண்றாங்க, எல்லா அறிஞர்களும் சேர்ந்து இது தவறான வாதம், இவர் சொல்ல சரி கிடையாது, இது இஸ்லாத்துக்கு எதிரானது என்று சொல்லி அவரை காஃபிர்னு ஃபத்வா கொடுக்குறாங்க. இன்னைக்கு கூட நம்ம தௌஹீத ஆரம்ப காலத்தை சொல்லும் பொழுது நம்மள காஃபிர் தானே ஃபத்வா கொடுத்தாங்க, சொன்ன அந்த சகோதரர்களை இவங்கெல்லாம் காஃபிர், இஸ்லாத்துக்கு எதிரானவங்களுக்கு ஃபத்வா கொடுத்தாங்க. இதே பழக்கம் அந்த காலத்துல இருந்தது. இப்ப அந்த மக்கள் காஃபிர் ஃபத்வா கொடுத்துறாங்க. அவர் அதை கண்டுகொள்ளவில்லை, அவருடைய பணிகளை செய்திருந்தாரு. அப்போ ஒரு மாற்று மதத்தை சார்ந்தவர் கூட ஒரு விவாத ஒப்பந்தம் ஆகுது. விவாத ஒப்பந்தம் ஆன உடனே அந்த மாற்று மதத்தை சார்ந்தவர்கிட்ட மக்கள் போய் சொல்றாங்க, நீங்க யார்கிட்ட போய் ஒப்பந்தம் போட போயிருக்கீங்க, அந்த ஆளு நல்ல விவரமான ஆளு, பயங்கரமா விவாதம் பண்ணுவாரு, இவர்கிட்ட போய் நீங்க மாட்டிக்கிட்டா தோத்துட்டு தான் வர வேண்டி வரும், நைஸா எஸ்கேப் ஆயிருங்க என்று சொல்லி அந்த மாற்று மதத்தை சார்ந்தவர்கிட்ட மக்கள் வந்து அறிவுரை சொல்றாங்க. இவரும் பார்க்கிறாரு, இவர் எப்படிடா நம்ம இது தப்பிக்கிறது, ஒப்பந்தத்தை போட்டாச்சு, வரமாட்டேன்னு சொன்னா தப்பா போயிடும், நம்ம என்ன பண்ணலாம்னு அவரு யோசிச்சு அவர் அந்த விவாதத்தை அன்னைக்கு அந்த அந்த அறிஞர்கிட்ட சனாமுல்லான்னு சொல்லிட்டு அறிஞர்கிட்ட போய் சொல்றாரு, நான் வந்து வேற மதத்தை சார்ந்தேன், நான் ஒரு முஸ்லீம் மதத்தை சார்ந்தவர்கிட்ட தான் விவாதம் பண்ணணும்னு சொல்லி ஒப்பந்தம் போடணும்னு நினைச்சேன். அப்படிதான் நீங்க சனாம்னு உங்க பேரை பார்த்து முஸ்லீம் நினைச்சு ஒப்பந்தம் போட்டேன், ஆனா உங்களை காஃபிர்னு எல்லாம் சொல்லிட்டாங்களே, அதனால காஃபிரோட விவாதம் பண்ண மாட்டேன்னு சொல்லி நைஸா பேசி அந்த ஆள் எஸ்கேப் ஆகுதுன்னு பாக்குறாரு. அப்ப அந்த நேரத்துல இந்த அறிஞர் என்ன பண்றாரு, நான் காஃபிர்னு சொன்னா நீ இப்ப விவாதம் பண்ண மாட்டேன், ஒருத்தர் காஃபிர் வந்து முஸ்லீமா மாறணும்னு சொன்னா என்ன பண்ணணும், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னா முஸ்லீம் ஆயிடலாம், அப்படிதானே? ஆமா, நான் இப்ப சொல்லிடுறேன், நான் அஷ்ஹது அல்லா இலாஹ சொல்லிடுறேன், நான் இப்ப முஸ்லீம் ஆயிட்டா இல்ல, இப்ப கூட விவாதம் பண்ணு சொல்லுது. அப்ப இது வந்து ஒரு பிரசன்ட் ஆஃப் மைண்டுக்கு ஒரு உதாரணமா சொல்லுவாங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு அறிஞரா இருக்கக்கூடியவர்கள், ஒரு மூமினா இறை நம்பிக்கையா இருக்கக்கூடியவர்கள் வந்து தங்களுடைய அறிவு திறமையை எல்லா விஷயத்திலும் பயன்படுத்தக்கூடியவர்களா இருக்க வேண்டும். ஒரு குடும்ப விஷயமா இருக்குதா, பிரச்சனை ஏற்படுதா, அந்த விஷயத்துல கூட தங்களுடைய அறிவு, ஒரு மனைவி கூட பிரச்சனை வரும் பொழுது அந்த மனைவியினுடைய எண்ணம் எப்படி இருக்குது, அவருடைய பழக்கம் எப்படி இருக்குது, அவ என்ன சூழ்நிலை இருக்கிறாங்க, கோபமா இருக்கிறாங்களா, சந்தோஷமா இருக்கிறாங்களா, ஏதாவது பிரச்சனை பண்ற நிலைமையில இருக்காங்களா, அதையும் கவனித்து அது ரசூல்லா அப்படிதான் நடந்திருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவிட்டே சொல்றாங்க, நீங்க வந்து ஆயிஷா அவர்கள்ட்ட சொல்றாங்க, நீங்க எப்படி இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்க கோபமா இருக்கீங்களா நார்மலா இருக்கீங்களா நான் கண்டுபிடிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நடப்பேன். எப்படி கண்டுபிடிப்பீங்க? நீங்க நார்மலா இருக்கும் பொழுது முகமதுடைய இறைவன் சொல்லுவீங்க, நீங்க கோபமா இருந்தீங்கன்னு சொன்னா இப்ராஹிமுடைய இறைவன் சொல்லுவீங்க, அதை வச்சு நான் கண்டுபிடிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கூட நடந்து கொள்வேன் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்ப விஷயமா இருந்தா கூட அதிலே தங்களுடைய பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இதைத்தான் முஸ்லிம்களுக்கு வலியுறுத்துகிறான். ஒரு மூமின் வந்து ஒரு இறை நம்பிக்கையாளன் வந்து எப்பவுமே ஒரு புத்திசாலியா இருக்க வேண்டும் என்று இறைவனும் வலியுறுத்துகிறான். அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.